அனைத்து என்னுடைய உறவுகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் அனைவருமே சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு தான் இன்றைக்கு தான் என்னுடைய வாழ்க்கையில் கவலை என்றால் என்ன, அது எப்படி இருக்கும், இல்லாட்டிக்கு ஒரு ஒரு துக்கம் என்றால் என்ன, இல்லாட்டிக்கு ஒரு மரணம் என்றால் என்ன, அது எப்படி இருக்கும் என்றதையும், ஒரு மனிதன் உச்சபட்ச மனிதனுடைய சந்தோஷம் எப்படி இருக்கும், இல்லாட்டிக்கு ஒரு மனிதனுடைய என்னால் அதை ஒரு வார்த்தையால் சொல்ல முடியலை, ஒரு மனிதனுடைய உயர்ந்த பட்ச அவன் தன்னுடைய வாழ்நாளில் அவனுடைய சந்தோஷத்தின் கடைசி கட்டம் எப்படி இருக்கும் என்பதையும் நான் இன்றைக்கு நான் அறிஞ்சு கொண்டேன். இந்த உணர்வு இதுக்கு முதலும் சரி, என்னுடைய இப்போ இருபத்தி ஒன்பது வயசு, இந்த இருபத்தொன்பது வயசு வரைக்கும் எனக்கு இப்படியான ஒரு உணர்வு, இன்றைக்கு நடந்த மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு ஏற்படவே இல்லை. அதே போல இனியும் இப்படியான ஒரு உணர்வு எனக்கு எனக்கு ஏற்படுறதுக்கு வழியும் கிடையாது. இதுதான் இந்த உணர்வு என்னுடைய ஒரு பெரிய ஒரு மூமெண்டாக இருக்கும் இந்த நாள். இதை குறித்து தான் இன்றைக்கு நான் உங்களோட கதைக்க போகிறேன். என்னோட சொல்லி பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து லூஸ் மாதிரி கமெண்ட் பண்ணலாம், என்ன சிம்பத்தி கிரியேட் பண்ணுறேன் அப்படி இப்படி வந்து ஒரு ஒரு இது மாதிரி கதைக்கலாம். Okay, I don't care. Okay, நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் நான் சுவிஸில் இருந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் என்னுடைய நன்மையாக இருக்கட்டும் தீமையாக இருக்கட்டும், என்னுடைய சந்தோஷம் துக்கம் எல்லாவற்றையும் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன என்ன நான் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறாக்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், அவர்களுக்கு நான் எல்லாமே நான் தெரிவிக்கிறேன். நான் அது எதுவாக இருந்தாலும் நான் தெரிவிக்கிறேன்னா, அதே போல் இன்றைய நாள் நான் தெரிவிக்கணும். நான் தெரிவிக்காவிட்டால் நான் ஒரு மனுஷனே கிடையாது. ஏனெண்டா எனக்காக niranjiniக்காக எத்தனையோ உறவுகள் நல்ல பாசிட்டிவாக தங்களுடைய எண்ணங்களை வச்சிருக்கிறேன். அவர்களுக்காக நான் இன்றைக்கு நடந்த இந்த சம்பவத்தை நான் சொல்றதுக்கு இருக்கிறேன். என்னோட சொல்லி பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முதல் ஒரு அதாவது ஒரு ஒரு மாதத்துக்கு முதல் அதுவும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், niranjiniக்கு பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது வயிற்றுல. நான் வயிறுன்னு தான் உங்களுக்கு சொன்னேன்னா நான் அதை தெளிவாக நான் சொல்லலை. ஏனெண்டா நான் தெளிவாக சொல்கிற அளவுக்கு எனக்கு அந்த டைம் எனக்கு பெருசாக எனக்கு அதை குறித்து எனக்கு விளக்கம் இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா வயிற்றுல niranjiniக்கு ஒரு கட்டி ஒன்று வந்தது. ஒரு ஒரு மாதத்துக்கு முதல் தான் அதை கண்டுபிடிச்சது. அது கிட்டத்தட்ட நாலு வருஷம் நாலஞ்சு வருஷமாக niranjini வயிற்றுக்குள்ளே இருந்தது. அது தெரியலை, அது யாருக்குமே தெரியலை. அப்போ niranjini கடந்த தினங்களுக்கு முதல் என்ன யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில இருந்து அச்சுவேலி ஆஸ்பத்திரியில இருந்து அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தது.
இதோட பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டாகவும் கணக்கான டாக்டர்ஸ் மார்கிட்ட நாங்கள் போய் காட்டினது. ஏனெண்டா ஒவ்வொரு ஆட்கள் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவினோம். இங்கே போனால் இவர் நல்ல டாக்டர், இங்கே போனால் இவர் நல்ல டாக்டர், அப்படி இப்படி என்று. அப்போ பார்த்தீங்கன்னா நிரஞ்சினிட்டு ஒரு பிள்ளைய படிப்புக்கு கொண்டு வர அக்கா தான் நிரஞ்சினிக்கு சொன்னா, தனக்கு ஆப்ரேஷன் பண்ணின டாக்டர் இவர் தான். அதோட தனக்கு தெரிஞ்ச ஒரு அக்காக்கும் உங்கள்ட இதே பிரச்சனை தான் அவாக்கும் இருந்தது, ஆப்ரேஷன் நடந்தது. இப்போ niranjini பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு வடிவா சொல்லிடுறேன். என்ன பிரச்சனை நிரஞ்சினிக்குண்டா, niranjini வயிற்றுக்குள்ள இருக்கிற அந்த கருப்பை, அதாவது இந்த பிள்ளை தாங்கிற இடமே அந்த கருப்பையில நிரஞ்சினிக்கு கட்டி, ஃபைப்ரேட் கட்டி, தசைநார் கட்டி. அந்த கட்டி பார்த்தீங்கன்னா ஒன்று பன்னெண்டு சென்டிமீட்டர், பன்னெண்டு சென்டிமீட்டர்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு அப்பிளை விட கொஞ்சம் பெருசுன்னு சொல்லலாம். மற்றது ஒரு ஒன்பது சென்டிமீட்டர் ஒரு அப்பிள் அளவு, கிட்டத்தட்ட இப்படி ஒரு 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 பெரிய போல், ஒரு ரெண்டு போல் பெரிய கட்டி niranjini கருப்பை சுவரோட, அதோட கணக்கா குட்டி குட்டி மல்டிபிள் இருந்தது. அப்போ எங்களுக்கு எப்படி சொல்கிறோம், நாங்கள் யூடியூப்பில் நாங்கள் சும்மா சந்தோஷமாக நாங்கள் இருந்தாலும் இந்த கட்டியை குறித்து ஒவ்வொரு நாளும் ஒரு யோசனையாகவே இருக்கும். ஏனெண்டா niranjini ரொம்ப யோசிக்கும். நான் ஓகே niranjini எப்போவுமே நான் இது பண்ணிக்கொண்டே இருப்பேன். அப்போ இவ்வளோ நாளும் அப்படி தான் போச்சு. அப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னம் தான் அந்த அக்கா சொன்ன மாதிரி ஒரு அந்த டாக்டர் போயிட்டு நாங்கள் சந்தித்தோம். ஓகே, எல்லாரும் எல்லாரையுமே நாங்கள் போய் சந்திக்கிறோம், ஆலோசனை கேட்குறோம் தானே, சரி ஓகே இவரையும் போயிட்டு ஒரு சந்தித்து கதைப்போம்னு சொல்லி இணுவில் இருக்கிற ஒரு ப்ரைவேட் ஆஸ்பத்திரி, நான் பேர் சொல்ல விரும்பல, அந்த ஆஸ்பத்திரியில் போய் டாக்டர் கயந்திரகுமார் அவரை போய் தான் நாங்கள் சந்தித்தோம். இதை குறித்து கதைச்சோம். அப்போ உடனே அவர் நிரஞ்சினிக்கு இந்த ஸ்கேன் கொடுத்து பார்த்தார். எப்படி சொல்கிறது, இவ்வளோ இவ்வளோ காலமும் கண்ண டாக்டர் போயிட்டேன் நாங்கள். இந்த ஒரு ஒரு மாதத்துக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூன்று ஒரு நாலு டாக்டர்கிட்ட போயிட்டோம். அவர் அஞ்சாவதா. அவர்கிட்ட போன பிறகுதான் ஒரு தெளிவு கொண்டு வந்தது. ஏனென்றால் அவ்வளவு ஒரு எப்படி சொல்றது, அவ்வளவு ஒரு பவ்யமா, அவ்வளவு அழகா, அவ்வளவு ஒரு நேர்த்தியா எங்களுக்கு ஒரு பாமர மக்களுக்கும் ஒரு விளங்குற மாதிரி ஒரு ஆறுதலா இருந்து பொறுமையா அப்படி நான் பார்க்கவே இல்லை ஒரு வைத்தியர் டாக்டர் கேந்திரகுமார். எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியவே இல்லை. அவர் எனக்கு இப்போ கடவுள், எனக்கு அவர் தான் கடவுள். நான் நகர கோயில் கட்டி நான் கும்பிட போகிறேன், அப்படியான ஒரு நிலையில நான் இருக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நல்ல ஒரு தெளிவான விளக்கத்தை சொன்னார். அப்போ கடைசியாக ஒன்றையும் சொன்னார், இதுக்கு ஒரே ஒரு தீர்வு தான் இருக்குது, ஆப்ரேஷன். இதை வந்து இந்த கட்டியை கரைக்க இயலாது, இந்த கட்டி வளர்றதை ஸ்டாப் பண்ண இயலாது, ஸ்டாப் பண்ண முடியும், ஆனால் அது தற்காலிகம்தான், திருப்பி வளரும். இதனால் உங்களுக்கு குழந்தை தங்குறதுக்கும் பிரச்சனையாக இருக்கும். மற்றது வந்து இது இதனால் கணக்கா பிரச்சனை, யூரின் பிரச்சனை இருக்கும், டாய்லெட் பிரச்சனை இருக்கும், இப்படி கணக்கா பிரச்சனைகள் இந்த கட்டிகளால் வரும். அப்போ ஒரே ஒரு தீர்வு தான், நீங்கள் சர்ஜரி பண்ணுறதான் ஒரே ஒரே வழி என்று. அப்போ ஓகே, அப்போ அதுவும் சொன்னார், சர்ஜரி பண்ணுறதுல என்னென்ன சவால்கள் இருக்குன்னு சொன்னார். அப்போ நான் ரொம்ப விளக்கமாக கேட்டேன், இது சக்ஸஸ் ஆகிறமா நூறு வீதம் வந்து. அப்போ அவர் ஒரே ஒரே வசனம் சொன்னார், எங்களுடைய வாழ்க்கையில் எதுவுமே நூறு வீதம் கரண்டி பண்ணவே முடியாது. இன்றைக்கு நாங்கள் ரோட்டில் போகிறோம், நாங்கள் உயிரோடன் இருப்போம் வந்து நீங்கள் சொல்லுவீங்களான்னு கேட்டேன். ஓகே, எனக்கு அந்த யதார்த்தம் புரிஞ்சுது, ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள என்னால் முடியலை. அப்போ அவர் சொன்னார், நான் உங்களுக்கு நூறு வீதம் சொல்ல முடியாது, ஏனெண்டா ஒருவேளை ஏதாவது கஷ்ட காலத்துக்கு ஏதாவது நடந்தால் நீங்கள் என்னத்தான் குறை சொல்லுவீங்க. அப்போ அது நன்மை தீமைகளை சொன்னார். சில வேளை என்னடா இது கட்டி பெரிய கட்டி ரொம்ப பெருசாக இருக்குது, சில வேளைகளில் ஏதாவது மிஸ்டேக் நடந்தால் கருப்பை கூட எடுக்கக்கூடிய நிலைமை வரும். ஆனால் அது பெருசாக அது இப்படி இருக்காது, நூற்றில் ஒரு ஒரு ஆள் ரெண்டு பேருக்கு அப்படியான ஒரு நிலைமை வரும். எனக்கு இது சொல்ல தெரியலை, நீங்கள் ஓகேண்டா பண்ணுவாங்க. அப்போ கணக்காக சொன்னார், ஓகே. மற்றது சில நேரங்களில் யூரின் போகிற டியூப்புகளில் சில நேரங்களில் வெட்டு விழ விழலாம், சில நேரங்கள் அப்படி இப்படி என்று கணக்கு இதெல்லாம் சொன்னார். இருந்தாலும் ஓகே, ஒரு ஒரு இது ஒன்று தந்தார். இல்லை டாக்டரோட அப்படி தான் இருக்கணும், என்னடா அது இந்த நன்மைகளையும் சொல்லணும் தீமைகளையும் சொல்லணும். அப்போ ஓகே சரி. அப்போ அவர் சொன்னார், ஓகே நீங்கள் ப்ரைவேட்டாக செய்தால் ரொம்ப காசு முடியும், நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு வாங்க. இப்படியான டாக்டரை நான் வாழ்க்கையில் பார்க்கவே இல்லை. அவ்வளவு ஒரு என்னடா இப்போ ப்ரைவேட்டில் இருக்கிற ஆட்கள், நான் எல்லாரையும் சொல்ல மாட்டேன், சில பேர் சில பேர் சில பேர் வந்து ரொம்ப என்ன எல்லாம் காசு தான். அவர் ரொம்ப ஒரு தங்கமான மனுஷன். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வர சொன்னார். அப்போ டேட் போட்டிருந்தார் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி ஆப்ரேஷன் உண்டு. அப்போ ஓகே, அப்போ நாலு இருக்கு தானேன்னு இருந்தேன். அப்போ திடீரெண்டு யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரியிலேருந்து கால் வந்துச்சு, நேற்று ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து அட்மிட் பண்ணுங்கன்னு. சாரி, முந்தின நாள் வந்துச்சு. அப்போ முந்தின நாள் இரவு. அப்போ சரி ஓகே என்றுட்டு இப்போ நேற்று கொண்டு போய் niranjini யை அட்மிட் பண்ணிட்டு வந்துட்டேன். இன்றைக்கு விடிய ஆப்ரேஷன் niranjini க்கு நடந்து முடிஞ்சுது. இப்போ niranjini ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறா.
எதுவுமே ஒரு ஆபத்தும் இல்லை, கருப்பையும் எடுக்கையில் அந்த கட்டி, அந்த ரெண்டு பெரிய கட்டியும் மற்றது சின்ன சின்ன கணக்க கட்டிகளும் எடுத்தாச்சு. niranjini இப்போ சந்தோஷமா இருக்கிறா. ஆனால் இன்றைக்கு விடிய என்ன நடந்ததுன்னா, அதான் நான் ஏற்கனவே சொன்னேனே, இப்போ நான் ஒரு புது பிறவி எடுத்த மாதிரி ஒரு உணர்வு. இன்றைக்கு விடிய எப்படி சொல்றது, நான் உங்களோட ஷேர் பண்ணலாமோ தெரியல, நெகட்டிவாக தான் மனம் எதையும் அதை அந்த டைம் அப்படி யோசிச்சுட்டு. ஏனண்டா விடிய நிரஞ்சினியை ஆப்ரேஷன் செய்ய போயினோம் இன்றைக்கு. அப்போ நிரஞ்சினியை கூப்பிட்டு அந்த சைன் வாங்கிச்சுனேன். அந்த சைன் சொல்கிறது உங்களோட ஆப்ரேஷன் இதை குறித்து உங்களுக்கு எல்லாமே டாக்டர் சொன்னவர், இந்த நன்மைகளையும் தீமைகளையும் டாக்டர் உங்களுக்கு சரியாக சொன்னவர், இந்த விளைவுகளை பற்றி உங்களுக்கு டாக்டர் சொன்னவர், இதை நீங்கள் புரிஞ்சு இதை சைன் வைக்கிறீங்களா. எனக்கு அந்த கட்டம், நான் niranjini பக்கத்தில் நின்றுனா எனக்கு நிரஞ்சினியை பார்த்துட்டு சொன்னேன், வேண்டாம் ஆப்ரேஷன் என்று. ஏனெண்டா எல்லாமே நாங்கள் ஏற்றுக்கொண்டு சைன் வைக்கிறோம், ஓகே, ஏதாவது இது நடந்தாலும் அதுக்கு ஓகே, அது கணக்கை யோசிச்சு niranjini சைன் வச்சுட்டு இல்லை டுசான் நீங்கள் யோசிக்காதீங்க. எனக்கு அந்த நேரத்திலிருந்து இப்போ கை நடங்குது எனக்கு. அந்த நேரத்திலிருந்து எனக்கு ஒரு ஒரு இதுவாகவே இருந்துச்சு எனக்கு. ஏண்டா என்னடா வாழ்க்கை, என்னடா வாழ்க்கை, சுவிஸ்லேயும் இதுதானே கஷ்டப்பட்டேன் நான், வாழ்க்கையில் தொடர்ந்து ஒரே அடி அடியாகவே இருக்குது எனக்கு. ஏன் அப்படி இப்படின்னு கணக்கா கணக்கா இதெல்லாம் நான் ஓகே நான் இதாக கதைக்கல. ரொம்ப எனக்கு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன், ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். அது வார்த்தையால் சொல்லவே முடியலை. அப்படியான ஒரு உணர்வு என்னுடைய வாழ்க்கையில் நான் பட்டதே கிடையாது. அப்படியான ஒரு நிலைமைக்கு போயிட்டேன். niranjini தியேட்டருக்கு போயிட்டு, ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போயிட்டு நான் வழியில் நின்றேன். அங்கே செக்யூரிட்டி கலைச்சி கொண்டு இருந்துச்சுன்னா இருந்தாலும் கீழே வந்து இருந்தேன். எனக்கு என் எண்ணம் எல்லாமே என்ன என்ன நடக்குதோ, என்ன நடக்குதோ, எது நடக்குதோ, என்ன நடக்குதோ, எது நடக்குதோ, என்ன என்ன எப்படி ஆக போதோ, எப்படி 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 என்னடா நெகட்டிவாக நினச்சி கொண்டு இருக்கு. ரஞ்சினிக்கு ஆப்ரேஷன் தான் முடிஞ்சிடும் அப்படி எப்படி உண்டு. அது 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 அதெல்லாம் வேறு வேறு எங்கேயெல்லாம் ம மனசு போய் கொண்டே இருந்துச்சு. எனக்கு நெஞ்செல்லாம் அப்படியே அப்படியே அடைக்கிற மாதிரி. அப்போ அம்மா வந்துட்டா. இப்போ அம்மாவும் தங்காவும் வந்துட்டுனா அப்போ அவையெல்லாம் என்னோட பக்கத்தில் கூட இருந்ததை. அப்போ எட்டு மணிக்கு niranjini அவளுக்கு கொண்டு போனது. ஒன்பது மணி ஆகி இல்லை, பத்து மணி ஆகியும் இல்லை, எனக்கு எல்லாம் நடந்து வலிக்கிட்டு பத்து மணி ஆகியும் இல்லை, ரெண்டு மணித்தியால் ஆப்ரேஷன் அப்படி இருக்காதே அப்படின்னு.
அப்போ எனக்கு இதாகவே போயிட்டு பத்து மணி ஆகி பதினோரு மணி ஆச்சு, மூணு மணி தேலமாச்சு. அப்போ அதுக்கால அதுக்கால அப்படியே போயிட்டு போயிட்டு வரைக்கும் நான் ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளால யாராவது வேகமாக நடந்து போனாலே நெஞ்சு ஒரு இதாகுது. ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே வேகமாக கதவு திறந்து ஒரு ஆள் நடந்து வந்தாலே ஒரு ஒரு சொல்ல முடியாத ஒரு உணர்வாக இருக்குது எனக்கு. அப்போ ஓகே ஓகேன்னு இப்போ ஒரு மாதிரி இந்த கதவு திறந்து இருந்துச்சு, ஒரு ஆள் வந்த வெளியில் வந்தவா. இப்போ நான் அந்த கதவு திறந்த கதவால் வெட்டி பார்த்து க விசாரித்தேன், இப்படி niranjini பன்னெண்டாம் நம்பர் ஓட்ட ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. அப்போ தான் சொல்லிச்சுன்னு ஓகே அவளுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு, அவள் அப்போ பெட் ரெஸ்ட் எடுக்கிறான், நாற்பத்தஞ்சு நிமிஷம் அவள் ரிகவரியாக வச்சிருப்போம், அதுக்கப்புறம் ஓட்டுக்கு அனுப்புவோம். எனக்கு அப்போ தான் புது இன்னொருக்கான அப்புறம் அந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. அவ்வளவு சந்தோஷம். இப்போ வரைக்கும் என்னுடைய சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. அந்த நேரம் நான் யோசித்தேன், இனிமேல் என்னுடைய வாழ்க்கையில் யூடியூப்பே இருக்காதுன்னு இன்றைக்கு காலமாக யோசித்தேன். நான் நான் சொன்னேன், நான் நான் நெகட்டிவாகவே யோசிச்சு கொண்டு இருந்தேன். நான் அன்றைக்கு போட்டதான் கடைசி வீடியோ. அன்றைக்கும் போன வெள்ளிக்கிழமை போட்ட வீடியோவும் கூட அது ஏற்கனவே நான் சேவ் பண்ணி வச்சிருந்த வீடியோ. அது ஆட்டோமேட்டிக்காக நான் ஏற்கனவே அந்த ஷெடியூலில் போய் இந்த டைம் வெள்ளிக்கிழமை நான் ரிலீஸ் பண்ணுவேன் ஏற்கனவே ஆட்டோமேட்டிக்காக விட்டபடி அது ஆட்டோமேட்டிக்காகவே அது வெள்ளிக்கிழமை அது இதாகிட்டுது. அந்த அன்று தான் எங்களுக்கு கோல் வந்தது ஹாஸ்பிட்டலில் இருந்து. அப்போ அதுதான் என்னுடைய கடைசி வீடியோன்னு தான் நான் இன்றைக்கு நினைச்சிருந்தேன். நான் அது அது அதான் சொன்னேனே, நெகட்டிவான ஒரு எண்ணம் எனக்கு. இப்போ ஒரு சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. என்னுடைய என்னுடைய வாழ்க்கையில் நான் இப்படியா இப்படியான ஒரு ஒரு உணர்வு, இப்படியான ஒரு இதை நான் கண்டதே இல்லை. அப்போ niranjini ஆப்ரேஷன் முடித்து அப்போ நான் தான் அந்த வண்டியில் உருட்டி கொண்டு வரேன் நான் அங்கே தியேட்டர்ல இருந்து. அப்போ ஆள் மயக்கம், அரைகுறை மயக்கம். அப்போ ஆள் ஒரே புறுபுறுத்து கொண்டு புறுபுறுக்கண்டு சொன்னால் அந்த புலம்புறது புலம்புறது அந்த புலம்பிக் கொண்டு வருது, புலம்பிக் கொண்டு வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டுக்குள்ள பூரான் போகுதா, மற்றது ஏதோ மேசையில இருந்து காரை தட்டுப்பட்டு விழுகுதாம், துடையுங்கோவாம். மற்றது டியூஷனுக்கு ஒரு பிள்ளை பொடியன் வாரவன் படிக்க சின்ன தம்பி அக்ஷயன் அண்டு அக்ஷயன் அக்ஷயன் பாய் அக்ஷயன். எனக்கு பயந்துட்டேன் நான். niranjini வீட்டில் கதைக்க எனக்கு நான் பயந்துட்டேன். உடனே நான் டாக்டர்கிட்ட போய் அங்கே நர்ஸ்கிட்ட போயிட்டு கேட்டேன், என்ன நிறைவா அப்படி கதைக்கிறா, என்ன பிரச்சனை? இல்லை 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 பயப்படாதீங்க, அது அப்படித்தான் புலம்பல் அப்படி வரும், அது நார்மல், நீ யோசிக்காதீங்க. அப்போ எனக்கு அதுக்கு பிறகு சிரிக்க வலிக்கிட்டேன் நான்.
niranjini ஏதாவது இப்படி கதையை கதைக்கு நான் அதுக்கு ஏற்ற மாதிரி ஓகே ஓகே அப்படி இப்படி இப்படி என்று சும்மா ஆளுக்கு முசுப்பாத்தி விட்டு கொண்டே இருந்தேன். கொஞ்ச நேரம் ஆள் ஒரு இதாகவே இருந்தா, அந்த மயக்கமாக இருந்தா. பிறகு பின்னேற பார்வை அஞ்சு மணி பார்வைக்கு போனான். ஏன்டா இந்த ஃபுல்லாக அங்கதான் விடிஞ்சு இங்கேருந்து விடிய அஞ்சு மணிக்கு வலிக்கிட்டு போனான். இப்போ தான் இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் வந்து சரியா ஒன்பது ஒன்பது மணி ஆக போகுது. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்தா பாருங்க ஒன்பது மணி ஆக போகுது. இப்போ தான் வந்தேன் நான் நான் இப்போ வந்து தான் இந்த காணொலியை சந்தோஷத்தில் உங்களோட பகிர்ந்து கொள்வோம் வந்து இதை நான் போடுறேன், நான் இப்போ கதைக்கிறேன் நான். அப்போ அவ்வளவு சந்தோஷம் பார்த்தீங்கன்னா பின்னர பார்வைக்கு அஞ்சு மணிக்கு போகத்தான் niranjini. எனக்கு இது நிரஞ்சினியாண்டு ஆச்சரியமா இருந்துச்சு. என்னோட பார்த்தீங்கன்னா நார்மலா ஆப்ரேஷனுக்கு முதல் எப்படி niranjini இருந்துச்சோ, இந்த கேஷுவலா அந்த ஒரு எந்த விதமான ஒரு பயமோ அப்படி இருந்த மாதிரி ஆப்ரேஷனே செய்யாத மாதிரியே niranjini இருக்குது. கட்டில கட்டில இருக்குன்னு சொல்ல கடையில படுத்து இருக்குது. நான் போ வடிவ கண்ணை முழிச்சு கதைக்குது அப்படி இப்படி இப்படி. என்ன ஆளால நடக்க முடியாது, எல்லாமே ஜூரின் எல்லாமே எல்லாமே பெப்பு தான். என்னென்னு சொல்றது, அது நிரஞ்சினால நடக்கவே முடியாது. கொஞ்ச நாளைக்கு நினைக்கிறேன் ஒரு ஒரு கிழமைக்கு அப்படி பெட் ரெஸ்டாக இருக்குமென்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு வீட்டை வந்தும் அவாக்கு பெட் ரெஸ்ட் தான். டியூஷன் எல்லாம் ஒரு மாதத்துக்கு லீவு போட்டாச்சு. அப்போ niranjini எனி பெட் ரெஸ்ட். அப்போ எனக்கு வாழ்க்கையில் எனக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. இப்போ இன்னொன்று தான் சொல்லணும்னா, இப்போ ஏற்கனவே நான் சொல்ல நான் ப்ரைவேட்டாக போய் கதைச்சு நான் அப்போ அவர்கிட்ட நான் இப்போ எல்லா விஷயமும் சொல்லும் போது அவர் எனக்கு சொன்ன ஒரே ஒரே விஷயம்தான், சில வேளைகளில் இந்த ஆப்ரேஷன் செய்யும் போது நூற்றுக்கு ஒரு வீதம் ரெண்டு வீதம் மேபி கருப்பை எடுக்கிற மாதிரி வரும், ஓகே ஆண்டு. நான் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான், எனக்கு niranjini தான் வேணும். எனக்கு இந்த குழந்தை குட்டி ஓகே அது இருந்தாலும் ஓகே, எனக்கு அது ஒரு அதெல்லாம் வெறுப்பு இல்லை, எனக்கு அதை விட niranjini தான் முக்கியம். என்ன அப்போ அதை தான் நான் டாக்டருக்கு சொன்னேன். நான் அப்போ டாக்டருக்கு ஒரு ஆச்ச ஆச்சரியமாக போயிட்டு நான் இப்படி கிடைக்குதுண்டு. அப்போ எனக்கு என்னோட பார்த்தீங்கன்னா சில ஆட்கள் வந்து இப்போ அன்றைக்கும் கிளினிக்குக்கு போகும்போது அங்கே niranjini மாதிரி கணக்கா பிரச்சனை உள்ள ஆட்கள் கணக்கா அங்கே வரைவினம். அப்போ ஃப்ரெண்ட்ஸ் அவையெல்லாம் நிரஞ்சினியோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். அப்போ அவையில் வந்து இந்த நிரஞ்சினியோட தங்கண்ட ஸ்டோரியை சொல்லும் போது அது நிரஞ்சனிக்கும் எனக்கும் பெரிய ஒரு ஒரு இதாகவே இருந்துச்சு. ஏனெண்டா எங்கண்ட சனங்கள் இப்போ ஓகே, இப்போ என்ன மாதிரி எல்லாரும் இருப்பினம் மட்டும் இல்லை, அப்படி இருக்க வேணுமென்ற அவசியமும் கிடையாது. இப்போ எங்கண்ட அம்மா மாதிரி எல்லாரும் இருப்பினம் மட்டும் கிடையாது, அவசியமும் இல்லை. அவேண்ட இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ப்ரெஷர் அவைகளுக்கு, அந்த பொம்பளை ஆக்களுக்கு என்ன என்னண்டா ஏன் உனக்கு வயிற்றுல கட்டி என்று சொல்லி மாமியார் மூலமாக ஒரு ஒரு ப்ரெஷராக இருக்கும் சில நேரங்களில். இதை விட்டு கணவர்மார் கூட இதை குறித்து கண்ட பாட்டுக்கு வார்த்தையில விட்டு பேசினோம். அவையில் வந்து அதை மனம் விட்டு வாக்கு சொல்லிச்சுனா. இது நான் இதில் அவை சொன்னதை நான் இதில் ஏன் நான் இப்படி சொல்கிறேன்டா, யாரை ரெண்டு சொல்லல, அதனால் ஓகே பிரச்சனை இல்லை. நான் ஏன் இதை சொல்கிறேன்டா, ஏன் அங்கண்ட சமுதாயம் என்ன என்னத்துக்காக ஒரு ஒரு பிள்ளை ஒரு பிள்ளைன்ற விஷயத்தை வச்சு, ஒரு குழந்தை அந்த அந்த விஷயத்தை வச்சு என்னத்துக்கு பெண்களை வந்து இவ்வளவுத்துக்கு ஒரு ஒரு அடிமைத்தனத்துக்கு கொண்டு போடுறது, இவ்வளவுத்துக்கு ஒரு ஒரு சமூகத்தில் ஒரு இழிவா பார்க்கறது என்னத்துக்கு? அது அது ஏன் அப்படி, ஏன் அப்படி அந்த முறை வந்து இல்லாம போகணும். முதலாவது என்ன, முதலாவது எங்கண்ட சமுதாயம் வந்து பல விஷயங்கள்ல ஒரு மாறுதலை கொண்டு வரணும், மாறுதலை கொண்டு வரணும், ஆஹ் அதை புரிஞ்சு கொள்ளணும். அதை விட்டுட்டு கண்ட பாட்டுக்கு ஆஹ் அது ஓகே, நான் இதில் கதைக்க விரும்பல. இதுதான் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. இதை முதல் மாறணும் எங்களோட சமுதாயம். என்ன எங்களோட வீட்டை பார்த்தீங்கன்னா என்னுடைய அம்மாவுக்கு நான் கோயில் போட்டு கும்பிடணும். ஏனெண்டா என்னுடைய அம்மாவும் இன்றைக்கும் அதுதான் சொன்னவா, கர்ப்பப்பை எடுக்கிறீங்களோ இல்லையோ அது முக்கியம் இல்லை, பிள்ளை ஒழுங்காக வந்தால் சரி எங்களுக்கு, அவா பிள்ளைக்கு உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் வந்தால் சரி என்று. உண்மையிலேயே நான் அம்மா குறித்து அவ்வளவு எனக்கு பெருமைப்பட்டேன். நான் இப்படி எத்தனை பேருக்கு இப்படி மாமியார் அம்மாமார் கிடைப்பினமோ தெரியாது. கண்டிப்பாக என்னுடைய அம்மா மாதிரி எல்லாருமே இருக்க வேணும். ஏன்னா ஏனண்டா அது பொம்பளை பிள்ளைகளுக்கு வயிற்றுல கட்டி வாரதோ இல்லாட்டிக்கு வயிற்றுல ஏதாவது வேறு பிரச்சனை வாரதோ எல்லாமே தெரிஞ்சோ வேணுமொன்றோ சொல்லிக்கொண்டோ இல்லாட்டிக்கு அது ஒன்றுமே வார இல்லைண்ணே, ஏதோ ஒன்றால வருகுது என்ன, அதுக்கு அந்த பிள்ளைகள் என்ன செய்ய முடியும் யோசிச்சு பாருங்க. நாங்கள் அப்போ அதுகளை பேசும்போது ஏற்கனவே ஒரு மன வழியில இருப்பினோம், என்ன தங்களுக்கு பிள்ளை இல்லை குழந்தை இல்லை அப்படின்னு வழியில இருப்பினோம். அப்போ நாங்கள் அவைகளுக்கு நாங்கள் திருப்பி ஒரு மேலே பேசும்போதோ திருப்பி நாங்கள் பெரிய ஒரு வார்த்தைகளை மேலே சொல்லும் போது அது அவைகளால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. அதனாலே மன அழுத்தங்களுக்கு வந்துடுவினோம். அப்போ அதுதான் உண்மையா என்னென்னு சொல்றது, அவ்வளவு சந்தோஷம். ஆஹ் சந்தோஷத்துக்கு வார்த்தையே கிடையாது. இப்போ கூட niranjiniயோட இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து உடுப்பெல்லாம் மாற்றி போட்டு சாப்பிட்டுட்டு இப்போ ஃபோன் பண்ணி கதைச்சு நான் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். நான் உடனே கேட்டேன், இப்போ உனக்கு ஆப்ரேஷன் நடந்துதான்னு கேட்டேன் இன்றைக்கு. ஏன்டா அப்படி சிரித்து நல்லா இதாக கதைக்கிறா. எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
அதுதான் நான் நினைக்கவே இல்லை இவ்வளோத்துக்கு ஆப்ரேஷன் நடக்கும், அதுக்கும் இவ்வளவு சக்ஸஸ் ஆகும் அப்படி இப்படி என்று. இப்போ niranjiniன்ற அந்த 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 கட்டி இருக்குது தானே வயிற்றுல அந்த கட்டி, இந்தலா பெரிய கட்டி, அதை வந்து அந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட் அந்த பிள்ளையெல்லாம் சொல்லிச்சு, அது வந்து அந்த படிக்கிறதுக்காக jaffna மெடிக்கல் இதுக்கு போகுது அந்த யூனிவர்சிட்டிக்கு, சரியா தெரியல. அப்போ நானும் ஒரு போய் பார்க்கணும் அது எப்படியான கட்டியாண்டு. அப்போ அதை பார்த்தா தான் தெரியும் எனக்கும். ஏனென்றா இந்த கட்டி தான் niranjiniக்கு இவ்வளவு ஒரு வேதனையை கொடுத்து கொண்டிருந்தது இவ்வளவு நாளும். அப்போ ஓகே, ஏன்னா இந்த காணொலியை இதோட நான் முடிச்சு கொள்றேன். நான் niranjiniக்கு சுகம் விசாரிக்கிற எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகளை இப்பவே தெரிவித்துக் கொள்கிறேன். அதோட கணக்க உறவுகள் இப்போ நேற்றைக்கும் இன்றைக்கும் எல்லாம் கால் பண்ணியிருந்த நீங்கள், ஒரு நாலஞ்சு பேர் கால் பண்ணியிருந்த நீங்கள், எனக்கு அவர்களுக்கு சரியாக என்னால் பதில் சொல்ல முடியலை, டெலிஃபோனும் ஆன்சர் பண்ணலை. தயவு செய்து குறை நினைச்சு கொள்ளாதீங்க. இதுதான் நடந்த பிரச்சனை. ஓகே, என்ன அப்போ உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் என்றைக்கும் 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 நான் அடிமையாகவே இருக்கிறேன். ஏனென்றா அவ்வளவு சந்தோஷம் எனக்கு, அவ்வளவு சந்தோஷம். உங்களோட அன்புகளை என்னை விட niranjini அடிக்கடி அதை குறித்து அவ்வளவு சந்தோஷப்படுவா, அவ்வளவு பெருமைப்படுவாள், அவ்வளவு அவளுக்குள்ள அந்த ஒரு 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 கட்ஸ் ஒன்று இருக்கு. என்னடா எங்களை குறித்து விசாரிக்கிறதுக்கு இப்போ ஒரு வீடியோ ஒன்று போடுறோம்டா அதில் நல்ல கொமெண்ட்ஸுகள் வரும்போது niranjiniக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அன்றைக்கும் ஒரு கொமெண்ட்ஸ் ஒன்று வந்துச்சு, அதை சொல்லி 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 சொல்லிக்கொண்டே இருந்துச்சு. உங்களோட வீடியோ பார்த்தா நாங்கள் எங்க என் பிள்ளைக்கு நான் சமையல் செய்து கொடுக்குறேன்னும் போது அது ஒரு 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 அவன் ஹார்ட்டை டச் பண்ணிட்டு niranjini அவளுக்கு கண்ணை கலங்கி போட்டு ஓகே அப்படி இப்படின்ட்டு. அப்போ அப்படியான சந்தோஷங்களை கொடுக்குற என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள்லாம். அப்போ உங்களுக்கு நான் உங்களோட காலுகளை நான் தொட்டு கும்பிடுவேன் நான். என்னென்னா அப்படியான உங்களுடைய முழு ஆசீர்வாதங்களும் என்ன உங்களுடைய மனசில் இருக்கிற அந்த ஒரு பாசிட்டிவான எண்ணங்களையும் அந்த பாசிட்டிவான சிந்தனைகளையும் எங்களை குறித்து நல்லதாக வச்சிருக்கிறதால நீங்கள்லாம் கடவுள் எனக்கு. ஓகே, இந்த காணொலி இதோட முடிச்சு கொள்கிறேன். சீக்கிரத்தில் அடுத்தடுத்த அப்டேட்டுகளை நான் போடுவேன் நான். ஓகே, வேற என்ன, நான் போயிட்டு வரேன், படுக்க போகிறேன். என்னடா நேற்றிலிருந்து எனக்கு நித்திரையே இல்லை. அப்போ ரொம்ப நித்திரை எனக்கு இப்போ தோ போட்டு போட்டு அடிக்குது. அப்போ இன்னைக்கு அழுது அழுது களைச்சும் போயிட்டு இருந்தார். சரி, ஓகே. அப்போ இதில் அரைவாசி நான் ஃபீல் பண்ணினது niranjiniக்கே தெரியாது. இந்த காணொலியை பார்த்துட்டு தான் niranjini என்னை கத்த போகுது. சரி, ஓகேண்ணே. அப்போ மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.